இன்றைய வேத வாசிப்பு ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் முதல் பதினாறாம் வசனம் வரை. கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்திரத்திலே சூருக்கு போகிற வழியருகே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டு, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கிருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடிப் போகிறேன் என்றாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கி இரு என்றார். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாயிருக்கும் என்றார். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய், கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக. அவன் துஷ்ட மனுஷனாயிருப்பான், அவனுடைய கை எல்லாருக்கும் விரோதமாகவும் எல்லாருடைய கையும் அவனுக்கு விரோதமாகவும் இருக்கும், தன் சகோதரர் எல்லாருக்கும் எதிராக குடியிருப்பான் என்றார். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். ஆகையால் அந்த துறவு பெயர் லகாய்ரோயி எனப்பட்டது. அது காதேசுக்கும் பாரேத்துக்கும் நடுவே இருக்கிறது. ஆகார் ஆபிராமுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். ஆபிராம் ஆகார் பெற்ற தன் குமாரனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிட்டான். ஆகார் ஆபிராமுக்கு இஸ்மவேலை பெற்றபோது ஆபிராம் எண்பத்தாறு வயதாய் இருந்தான். இன்றைய நற்செய்தி: தேவன் உன்னை காண்கிறார். தகப்பனால் கைவிடப்பட்ட குடும்பத்தில் இரண்டு பிள்ளைகளுக்கு தாயாயிருக்கும் எனது தோழி அல்மாவுக்கு அதிகாலைகள் வேதனையாக இருக்கும். அவள் எல்லாம் அமைதியாக இருக்கும்போது கவலைகள் மேலெழுகின்றன. நான் வீட்டு வேலைகளை செய்யும்போது எங்களின் பொருளாதார கவலைகள் மற்றும் குழந்தைகளின் உடல் நலம் மற்றும் படிப்புகளை பற்றி யோசிப்பேன் என்று சொல்லுவாள். கணவன் அவளை கைவிட்ட போது தன் குழந்தைகளை வளர்க்கும் பொறுப்பை அல்மா சுமந்தாள். இது கடினம், ஆனால் தேவன் என்னையும் என் குடும்பத்தையும் காண்கிறார் என்பது எனக்கு தெரியும். அவர் எனக்கு இரண்டு வேலைகளை செய்ய பலத்தை தருகிறார், எங்கள் தேவைகளை சந்திக்கிறார். மேலும் ஒவ்வொரு நாளும் அவருடைய வழிகாட்டுதலின்படி என் குழந்தைகளை நடக்க உதவி செய்கிறார் என்று அவள் சொல்கிறாள். எகிப்திய அடிமை பெண்ணான ஆகார் தேவனால் பார்க்கப்படுவதின் அர்த்தம் என்னவென்று புரிந்து கொண்டாள். அவள் ஆபிரகாமால் கர்ப்பமான பிறகு அவள் சாராளை வெறுக்க ஆரம்பித்தாள். சாராளும் அவள் அவளை தவறாக நடத்தினாள். இதனால் ஆகார் வனாந்தரத்திற்கு தப்பி ஓடினாள். ஆகார் தனக்கும் தனக்கு பிறக்கப் போகிற பிள்ளைக்குமான எதிர்காலம் இருண்டிருப்பதைக் கண்டு தனிமையாக உணர்ந்தாள். ஆனால் வனாந்தரத்தில் கர்த்தருடைய தூதன் அவளை சந்தித்து, கர்த்தர் உன் துயரத்தை கேட்டிருக்கிறார் என்று கூறினார். தேவதூதன் ஆகாருக்கு என்ன செய்ய வேண்டும் என்று வழிகாட்டினார். மேலும் எதிர்காலம் என்னவாக இருக்கும் என்று அவர் அவளுக்கு உறுதியளித்தார். அவளிடமிருந்து நாம் தேவனின் பெயர்களில் ஒன்றான எல்ரோயி, என்னை காண்கிற தேவன் என்ற நாமத்தை பெற்றுக்கொண்டோம். ஆகாரை போலவே நீங்களும் வாழ்க்கையின் கடினமான பயணத்தில் தொலைக்கப்பட்டவர்களாய் தனிமையை உணரலாம். ஆனால் வறண்ட நிலத்திலும் தேவன் உங்களை பார்க்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவரை அணுகி அவர் உங்களை வழிநடத்துவார் என்று நம்புங்கள்.